உச்சநீதிமன்றம் வழங்கிய மாபெரும் வெற்றி தீர்ப்பால் தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்களின் தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் என்ற தாரக மந்திரத்தை பறைசாட்டுகின்ற வெற்றி தீர்ப்பாக அமைந்துள்ளது. தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நல கூட்டமைப்பின் நிறுவன தலைவர் ச.அருணன் அறிக்கை விடுத்துள்ளார். உச்சநீதிமன்றம் மாபெரும் வெற்றி தீர்ப்பை வழங்கியுள்ளது. தமிழ்நாடு அரசு பல்கலைக்கழக வேந்தர் நியமனம் உள்ளிட்ட பல மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்க சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றி மேதகு ஆளுநர் அவர்களின் ஒப்புதலுக்காக அனுப்பி வைக்கப்பட்டது. ஆனால் ஆளுநர் அவர்கள் ஒப்புதல் வழங்காமல் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைத்தார். இதில் காலதாமதம் ஏற்பட்டதன் விளைவாக மீண்டும் இந்த மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்க தீர்மானம் நிறைவேற்றி ஆளுநருக்கு அனுப்பப்பட்டது. மீண்டும் மீண்டும் ஒப்புதல் வழங்காமல் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைத்தார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மாநில அரசு கொண்டு வருகின்ற ஒவ்வொரு தீர்மானத்திற்கும் ஆளுநர் அவர்கள் ஒப்புதல் வழங்க வேண்டும். இது சட்ட மாமேதை டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வடிவமைத்த அரசியலமைப்பு சட்டத்தின் விதியாகும். அரசியல் அமைப்பை கொஞ்சம் கூட மதிக்காமல் கிடப்பில் போட்டு தமிழ்நாட்டு மக்களை வஞ்சித்தார். இதனை தட்டி கேட்கின்ற விதமாக உச்சநீதிமன்றத்தை நாடி அரசியலமைப்பு சட்டத்தை ஆளுநர் மீறி வருகிறார். சட்டப்பேரவையில் கொண்டு வந்த மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்காமல் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைத்து காலம் தாழ்த்தி தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம் செய்து வருகிறார் என தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. அதனைத் தொடர்ந்து உச்சநீதிமன்றம் மாபெரும் வெற்றி தீர்ப்பை வழங்கியுள்ளது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மாநில அரசு சட்டமன்றத்தில் கொண்டு வருகின்ற மசோதாவிற்கு ஆதரவான தீர்மானத்திற்கு ஆளுநர் அவர்கள் கட்டாயம் ஒப்புதல் வழங்க வேண்டும் என்ற அரசியல் அமைப்பின் விதி இருக்கும்போது எப்படி குடியரசுத் தலைவருக்கு அனுப்ப முடியும் என்று கண்டனம் தெரிவித்து தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த முக்கியம் 10 மசோதாக்களுக்கு உச்சநீதிமன்றமே ஒப்புதல் வழங்கி சட்டத்தை நடைமுறைப்படுத்தியுள்ளது. இந்த மாபெரும் தீர்ப்பு தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்களின் தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் என்ற தாரக மந்திரத்தை பறைசாட்டுகின்றது. மாபெரும் வெற்றி தீர்ப்பை வழங்கிய உச்சநீதிமன்றத்திற்கும் எப்படி தமிழ்நாட்டு மக்களின் காவலராக திகழ்ந்த முத்தமிழ் கலைஞர் அவர்களின் மறு உருவம் தமிழ்நாட்டு மக்களின் காவலர் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நல கூட்டமைப்பு சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.